ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி? பரந்தூரில் விமான நிலையம் கட்ட பார்க்கிறான், அதற்கும் சீமான் தான் போராடுகிறார். கன்னியாகுமரியில் மலையை நொறுக்குகிறான், அதற்கும் நாம் தமிழர் கட்சி தான் போராடுகிறது. கள்ளி இறக்க விடவில்லை, அதற்கும் நாம் தமிழர் கட்சி தான் போராடுகிறது. கடலுக்குள்ள பேனா வைக்க பார்க்கிறான், அதுக்கும் சீமான் தான் போராடுகிறார். அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாலியல் வன்கொடுமை, அதற்கு எதிராகவும் சீமான் தான் போராடுகிறார். அனகாபுத்தூரிலே மக்களின் வீடுகளை இடிக்கிறார்கள், அதற்கும் சீமான் தான் போராடுகிறார். மீனவர்களை சிங்களர்கள் கைது செய்கிறார்கள், அதற்கும் சீமான் தான் போராடுகிறார். மாணவர்கள் மருத்துவ கலவை இழந்து தூக்கில் தொங்குகிறார்கள், அதற்கும் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் போராடுகிறது. மரங்களை வெட்டுகிறார்கள், அதற்கும் சீமான் தான் போராடுகிறார். மாடு மேய்க்க விடவில்லை என்றாலும் சீமான் தான் போராடுகிறார். மக்களுக்கு எதிரான எந்த சட்டங்கள் வந்தாலும் அதற்கு சீமான் தான் போராடுகிறார். தமிழகத்துக்கு எதிராக எந்த திட்டங்கள் வந்தாலும் அதற்கும் நாம் தமிழர் கட்சி தான் போராடுகிறது. போராடுகின்ற போராளிகள் கையிலேயே அதிகாரத்தை கொடுத்து விட்டால் மக்கள் போராட வேண்டிய நிலையே இருக்கிறது. ஏன் வேண்டும் திமுக ஆட்சி என்றால் மக்கள் போராடாமல் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே நாம் தமிழர் ஆட்சி வேண்டும். அதையும் சமீப காலமா எங்க அப்பா சீமான்லாம் வேற லெவலு. கடல்ல பேனா வைக்க பாக்குறேன் சீமான், நீ இடுறா, நீ அடுறா, நீ பேனா வைடா, நான் வந்து ஒரு நாள் இடிக்கிறேனா இல்லையா பாடுறா. பேனா வைக்கல. பரந்தூர்ல விமான நிலையம் கட்ட பாக்குறேன், நீ கட்டி பாரு, நீ கட்டி பாரு, நான் இருக்கும்போது கட்டி பாரு பாப்போம். சீமான் திரௌபதி அம்மன் கோயில உள்ள விட மாட்டேன் சீமான், வா நான் கூட்டு போறேன். சீமான் கள்ளி இறக்க விட மாட்டாங்க சீமான், நான் வந்து இறக்குறேன் வா, என் கூட சேர்ந்து வந்து இறக்கு. சீமான் மாடு மேய்க்க விட மாட்டாங்க சீமான், வா நம்ம எல்லாம் சேர்ந்து போய் மேய்ப்போம், எவன் வந்து எடுக்கிறான்னு பார்ப்போம். மக்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் முதலில் வந்து நிற்பவன் செந்தமிழன் சீமான் மட்டுமே, அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே.